ஹாய், ஹலோ, வணக்கம். நடிகர் விஜய் எம்ஜிஆர் போல தான் சம்பாதித்த பணத்தை மக்களுக்காக செலவு செய்து வருகிறார் என்று முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு இன்று செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த நிலையில் நடிகர் விஜய் எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளது குறித்து கேள்விக்கு பதிலளித்துள்ளார். நடிகர் விஜய் நன்றாக செயல்படக்கூடியவர். அவர் அரசியல் கட்சி தொடங்கியது மிகவும் மகிழ்ச்சி என்று தெரிவித்தார். மேலும் எம்ஜிஆர் போலவே சம்பாதித்த பணத்தை மக்களுக்காக விஜய் செலவழிக்க நினைக்கிறார் என்றும் எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் வாழ்த்து தெரிவித்து அவருக்கும் பெருமை எங்களுக்கும் பெருமை என்றும் தெரிவித்தார். மேலும் சினிமா துறையை தற்போது திமுக கைப்பற்றியுள்ளது என்றும் திமுக ஆட்சி வந்தாலே சினிமா துறைக்கு சிக்கல்தான் என்றும் அவர் கூறினார். ஏவிஎம் நிறுவனமே தங்கள் தயாரிப்பை நிறுத்திவிட்டனர் என்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம்தான் அதிக திரையரங்குகளை கைப்பற்றி உள்ளனர் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். முன்னதாக இன்று முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி நடிகர் விஜய் தெரிவித்த வாழ்த்து செய்தியில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவருமான திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்று தெரிவித்திருந்தார்.